மேற்கு வங்கத்தின் தலைநகர் kolkata வில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பணியில் இருந்த பயிற்சி மருத்துவர் ஒருவர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் kolkata வை மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய நாட்டையும் உலுக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நடந்த இந்த கொலை சம்பவத்தின் குற்றவாளியாக kolkata வின் போக்குவரத்து காவல் தன்னார்வலராக உள்ள சஞ்சய் ராயை போலீசார் கைது செய்தனர். கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவரின் கழுத்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த இடத்தில் குற்றம் சாட்டப்பட்டவரின் ப்ளூடூத் இயர்போன் உடைந்த நிலையில் கிடைத்ததாகவும், அது குற்றம் சாட்டப்பட்ட நபரின் மொபைலுடன் இணைக்கப்பட்டிருந்தது. மேலும் சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக அந்த கட்டிடத்திற்குள் நுழைந்த இந்த நபரின் காதில் இயர்போன் இருந்தது. சிசிடிவி காட்சிகளிலும் அது பதிவாகியுள்ளது. மேலும் நாற்பது நிமிடங்கள் கழித்து அவர் மருத்துவமனையை விட்டு வெளியே வரும்போது அவரது காதில் இயர்போன் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து ஆர்ஜிகர் மருத்துவமனையின் தலைவராக இருந்த சந்தீப் கோஸ் பதவி ராஜினாமா செய்துள்ளார். முன்னதாக இந்த மருத்துவமனையில் பணியாற்றி கொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது பிரேத பரிசோதனையில் தெரிய வந்ததை அடுத்து இதனை எதிர்த்து மருத்துவர்கள் ஆங்காங்கே போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் பல பகுதிகளில் மருத்துவர்கள் தங்கள் எதிர்ப்பை காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நள்ளிரவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்த பொழுது அங்கு புகுந்த கலவரக்காரர்கள் வன்முறையில் இறங்கி வாகனங்கள் மற்றும் பொதுமக்களின் சொத்துக்களை சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் கொலை நடந்த செமினார் ஹாலும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதனை kolkata காவல்துறை மறுக்கிறது. இதற்கிடையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பெண் மருத்துவர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் Supreme Court தானாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சம்பவத்தன்று பணியில் இருந்த மருத்துவமனையில் முன்னாள் முதல்வர் உட்பட நான்கு மருத்துவர்களிடம் உரிமை கண்டறியும் சோதனை நடத்த சிபிஐக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அத்தோடு இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சஞ்சயிடமும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்தது யார்? அவரை கொலை செய்தது யார்? பெண் மருத்துவரை இதற்கு முன்பு மானபங்கம் செய்தாயா? உன்னுடைய இயர்போன் எப்போது உடைந்தது? ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முதல்வர் சந்தீப் கோஸை உனக்கு முன்கூட்டியே தெரியுமா? கொலை செய்த பிறகு அவருக்கு தகவல் கூறினாயா? எத்தனை பேர் மருத்துவமனையின் கருத்தரங்கு கூட்டத்தில் இருந்தீர்கள் என கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விகளுக்கு சஞ்சய் அளித்த பதில்களும் முழுமையாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சிபிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அந்த மருத்துவக் கல்லூரியில் நடந்து வருகின்ற குற்றச் செயல்கள் மற்றும் ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க கூடாது என்பதற்காக இது போன்ற கொடூர செயல்கள் செய்யப்பட்டதா என்ற கோணத்தில் சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக பெண் மருத்துவர் இறந்ததற்கு பின்னால் பலர் இருக்கலாம் என்றும் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து இன்னும் சில வாரங்களில் சிபிஐ முழு அறிக்கையை தாக்கல் செய்யும் என்றும் சிபிஐ தரப்பில் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.